முருகன் என்பவன் தமிழ் மண்ணின் குரமகன், வேடுவர் தலைவன், மலைவாழ் வேடுவர்களின் தலைவனாக இருந்தவன். அதனால்தான் குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தா பிஜேபிக்கு ஆகாது, பார்ப்பனர்களுக்கும் ஆகாது. ஆனா இந்த வந்தேரிகள் முருகனுக்கும் தொடர்பே இல்லை. இதை கொடுத்து இந்த டிபேட்ல எல்லாம் வந்து பேசுறாங்களே நம்முடைய சொந்த சகோதரர்கள், அவங்களுக்கே புரியலையே இந்த விஷயம்லாம். நம்ம விரல எடுத்து நம்ம கண்ணை குத்துறாங்க அவங்க, அது கூட புரிய மாட்டேங்குது. நீங்கள் முருகன் என்பவன் குரமகளை திருமணம் செய்து கொண்டான் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஜாதிய மேலாதிக்கம் அதை நாங்கள் விட்டொழிப்போம் முருகன் மாநாட்டிலிருந்துன்னு ஒரு முடிவெடுத்து சொல்வீங்களா? அது மாதிரி கருவறைக்குள்ள தமிழ் கடவுள் முருகன் சொல்றோம்ல, தமிழே முருகன் சொல்றோம்ல, அப்போ கருவறையில் இனிமேல் தமிழ் தான் ஒலிக்கும், எங்களுடைய சமஸ்கிருத மந்திரங்களை நாங்கள் சொல்ல மாட்டோம். அது மாதிரி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நீங்க உள்ள வாங்க, நாங்க வெளியில போறோம் கொஞ்ச நாளுக்குன்னு நீங்க சொல்வீங்களா? இல்ல இல்ல.